ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது உங்களோட ரேஷன் கார்டில் எப்படி ஒருத்தரோட உறுப்பினர் நேம் எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல tnpds.gov.in அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். tnpds.gov.in அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் அஃபீஷியலாக கவர்மெண்ட் வெப்சைட்டுக்குள்ளே வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு புதுசாக ஏதாவது மேரேஜ் ஆகிருக்கீங்க அப்படின்னா, யாராவது இறந்துட்டாங்க, அவங்க பேர்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து அங்கே தாலுக்கா ஆஃபீஸோ இல்லை எங்கேயோ போத்தாக்கள் தேவையில்லை. ஸோ நம்ம வீட்டிலே இருந்து நம்மளே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த அப்ளை வெப்சைட்டுக்குள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் இப்படி இருக்கும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாருங்கள், நிறைய இது ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்க, உறுப்பினர் யாராவது நீங்கள் யாராவது ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் இதிலே போய் நீங்கள் எந்த ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குடும்ப தலைவர் நீ மாற்றம் செய்யணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், குடும்ப உறுப்பினர் நீக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம வந்து என்டர் ஆகணும். ஸோ என்டர் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தரோட நேம் வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இந்த இடத்துல உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு இந்த இடத்துல கேப்சா இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு இங்கே பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதுக்குள்ளே வந்து கிளிக் பண்ணுங்கள். 684032 பதிவு செய் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸோ நீங்கள் கொடுத்துருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு, அதாவது நீங்கள் அந்த ரேஷன் கார்டு எடுக்கும்போது என்ன நம்பர் இருக்கோ, என்ன நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே வரணும். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு உங்களோட நம்பரை, அந்த ஓடிபி நம்பர் இதில் போட்டு மறுபடியும் பதிவு செய்யணும்னா அதை வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது ரேஷன் கார்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் வந்து யாரோட நேம் நீங்கள் வந்து நீக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களோட நேம் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ரிமூவ்னு கொடுத்தீங்கன்னா போதும். இல்லைனா டெலீட்னு ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ அந்த டெலீட் சிம்பிள் கிளிக் பண்ணால் போதும், அது வந்து டெலீட் ஆயிரும். ஸோ டெலீட் ஆயிரும். அதுக்கு வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் கீழே வந்து ப்ரொசீட்னு இருக்கும். அந்த ப்ரொசீட் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்து சேவ் ஆயிரும். ஸோ சேவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் திருப்பி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ஜஸ்ட் பேக் வந்துருங்க. பேக் வந்ததுக்கப்புறம் இருங்க, நான் அதை வந்து கேட்குறேன். இப்போ பேக் வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், நகல் மின்னணு மின் குடும்ப அட்டைன்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தா நகல்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட புதிய ரேஷன் கார்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக என்னால் காட்ட முடியல. ஸோ என்னோடய ரேஷன் கார்டில் ஆல்ரெடி பழைய நம்பரை கொடுத்துருந்தோம். ஸோ அந்த நம்பர் இப்போ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்னால் வந்து டீட்டெயில்ஸாக எடுக்க முடியல, எடுத்து விலாவரியாக காட்ட முடியல. ஸோ நீங்கள் வந்து இப்படி தான் இதுதான் ப்ரொசீஜரு. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான விளக்கம் நான் வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான முறையில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.